சாத்தனூரும் செம்பரம்பாக்கமும் என்ற தலைப்பில் Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் சாத்தனூர் அணையில் படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்து வரும்போதே வெள்ள அறிவிப்பை வெளியிட்டிருக்க வேண்டும் என்றும் திடீரென திறந்துவிட்டார்கள் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். இவரெல்லாம் எந்த லட்சணத்தில் பொதுப்பணித்துறையை ஒரு காலத்தில் கவனித்திருப்பார் என்பதை நினைத்தால் வேதனையாக இருக்கிறது. ஏதாவது உளர வேண்டும் என்பதற்காக அவர் உளறிக் கொண்டிருக்கிறார். சிந்தனை குறைபாடு கொண்ட சில கட்சிகளின் பிரமுகர்களும் இதனை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இதற்கான விளக்கத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். சாத்தனூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்ததை முன்கூட்டியே கணித்து அணையின் பாதுகாப்பை கருதி தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இதனை வைத்து பொய் சொல்வதற்கு பழனிசாமிக்கு ஒரு அளவு வேண்டாமா என விமர்சித்துள்ளது. நீர்வரத்து அதிகமான நிலையை முன்கூட்டியே கணித்து 5 முறை வெள்ள அபாய எச்சரிக்கைகள் விடப்பட்டன. நீர் வெளியேற்றப்படும் போது கரைகளில் உள்ள கிராமங்களின் பெயர்களை குறிப்பிட்டு அபாய எச்சரிக்கை தரப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. வெள்ளம் வெளியேறும் போது நெடுஞ்சாலை வாகன போக்குவரத்துகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. அணையிலிருந்து மிக அதிக அளவாக 1.80 லட்சம் கன அடி நீர் திறந்துவிடாமல் போயிருந்தால் அணைக்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அணை பாதிப்பு ஏற்பட்டால் 7 TMC நீரும் வெளியேறியிருக்கும். முன்கூட்டியே எச்சரிக்கை செய்ததால் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டன என்ற விளக்கங்களை அமைச்சர் துரைமுருகன் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இவையெல்லாம் முன்னாள் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் இருந்த பழனிசாமிக்கு புரியுமா என தெரியவில்லை என Murasoli நாளேடு சாடியுள்ளது. 2015ஆம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பெய்த கடும் மழையால் ஏரிகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சென்னை வெள்ளத்தில் 289 பேர் பலியானார்கள். 23.25 லட்சம் வீடுகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்புகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்டன. சென்னை மாநகரமே பல நாட்களுக்கு முடங்கி போனது. முன்னறிவிப்பு இல்லாமல் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட்டு பலரை மூழ்கடித்தனர். செம்பரம்பாக்கத்தை திறந்துவிட முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் அனுமதி வாங்கவே எங்களுக்கு 2 நாள் ஆனது. அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று அதிகாரிகள் சொன்னதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதை Murasoli நாளேடு நினைவு கூர்ந்துள்ளது. அந்த பேரிடரை எதிர்கொண்டதில் அதிமுக அரசின் லட்சணத்தை போஸ்ட்மார்ட்டம் செய்தது CAG என்ற இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை. 2015ஆம் ஆண்டு சென்னையில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதற்கு மனித தவறே காரணம். தனியார் நிலையத்தை பாதுகாக்கவே செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டது என கண்டறிந்தது CAG. அதிமுக ஆட்சியின் அலட்சியத்தால் 289 மனித உயிர்கள் பலியானதாக Murasoli நாளேடு கூறியுள்ளது. 2018இல் ஏற்பட்ட கஜா புயலையும் சரியாக எதிர்கொள்ளவில்லை பழனிசாமி. காவிரி டெல்டாவில் 12 மாவட்டங்கள் பாதிப்பு, 63 பேர் பலி.
3.42 லட்சம் வீடுகள் சேதம், பல்லாயிரக்கணக்கில் மரங்கள் சாய்ந்தன, ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழப்பு என கஜா புயல் புரட்டி போட்ட வடுக்கள் அதிகம். முதல்வர் பழனிசாமி ஏன் போகவில்லை என விமர்சனங்கள் எழுந்த பிறகே அங்கு எடப்பாடி பழனிசாமி போனார். புதுக்கோட்டை மாப்பிள்ளையார் குப்பம், தஞ்சை சூரப்பள்ளம் இடங்களுக்கு சென்று ஆளுங்கட்சிக்காரர்கள் போலீசார் புடைசூழ கடுமையான பாதுகாப்பு வளையத்திற்குள் இருந்தபடியே சிலருக்கு மட்டும் நிவாரண உதவிகளை வழங்கிவிட்டு திரும்பினார். புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு செல்லாமல் பாதியில் திரும்பினார் பழனிசாமி. திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் மண்ணில் கால்கள் கூட பதியாமல் ஹெலிகாப்டரில் எட்ட நின்று பார்த்ததோடு கடமை முடிந்தது என நிறுத்திக் கொண்டார் என Murasoli நாளேடு விமர்சித்துள்ளது. கஜா புயல் கரையை கடக்கும் என தேதி குறிக்கப்பட்ட தினத்தில் சேலத்தில் எடப்பாடிக்கு பரிவட்டம் கட்டிக்கொண்டிருந்தார்கள். சேமூர் அம்மாபாளையத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் மாமனார் வீட்டு விருந்திலும் கோவில் விழாவிலும் கலந்து கொண்டார். சேமூர் செல்லும் சாலை முழுக்க பிளக்ஸ் பேனர்கள், வா மருமகனே, எங்கள் ஊர் மருமகனே என வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தது. டெல்லியில் தனியார் நிகழ்ச்சிக்கு பங்கேற்க சென்ற பழனிசாமி அப்படியே பிரதமரையும் சந்தித்து மனு கொடுத்துவிட்டு வந்ததை Murasoli நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. 2017 நவம்பரில் தாக்கிய ஓக்கி புயலால் நிலைகுலைந்து போனது கன்னியாகுமரி. மீன்பிடி படகுகளும் மீனவர்களும் நிர்மூலமானார்கள். அப்போது RK நகர் இடைத்தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெற வைக்க உழைத்துக் கொண்டிருந்தார் பழனிசாமி. மீனவர்களை மீட்டுத்தர கோரி போராட்டம் நடைபெறும் என திமுக தலைவர் MK Stalin அறிவித்த 14 நாட்கள் கழித்து கன்னியாகுமரிக்கு அவசரமாக ஓடினார் எடப்பாடி. மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்காததால் அன்றைய ஒன்றிய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனை மீனவர்கள் முற்றுகையிட்டனர். அப்படி எதுவும் தனக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒரு இடத்தில் திரட்டி அமர்த்தப்பட்ட மீனவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி சம்பிரதாயமாக ஆறுதல் சொன்னார் என Murasoli நாளேடு தெரிவித்துள்ளது. எடப்பாடி கன்னியாகுமரிக்கு போனபோது எதிர்ப்பு தெரிவித்து கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டன. சாவுக்கு வரவில்லை, காரியத்திற்கு வருகிறாரா முதலமைச்சர் பழனிசாமி என்று பேனர்கள் வைத்தார்கள் மீனவர்கள். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்லாமல் அதிமுக நிர்வாகிகளால் மண்டபத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்களிடம் ஒரு நாடகத்தை நடத்திவிட்டு வந்தார் எடப்பாடி. ஆனால் திமுக தலைவர் MK Stalin கன்னியாகுமரியின் 6 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 35 கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். இதையெல்லாம் மக்கள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்துதான் வாய்ச்சவடால் பேட்டிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் பழனிசாமி என Murasoli நாளேடு விமர்சித்துள்ளது.